ஜிதின் லாலோடைய டேரக்ஷனில் ரெடியாக இருக்க திரைப்படம் ஏஆர்எம். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொவினோ தாமஸ் இந்த படத்தோட ஹீரோ நடிச்சிருக்காரு. அவங்களுடைய தாத்தா அந்த ஊரில் ஒரு பெரிய திருடனாக இருக்கார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ஊரில் பயங்கர ஃபேமஸான ஒரு விளக்கு இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கும்பல் வருது, அந்த விளக்கை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே இருக்க விளக்கு ஒரு ஃபேக்கான ஒரு விளக்கு. அப்போ உண்மையான விளக்கு யார்கிட்ட இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த தாத்தா தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் அவங்களோட பேரனை அதில் லாக் பண்ண வச்சு, நீ மட்டும் அந்த விளக்கை கண்டுபிடிச்சி தரலாம், இந்த ஊர் மக்கள்கிட்ட நீ தான் இந்த விளக்கை திருடிட்ட அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லி உன்னை உங்களுடைய ஃபேமிலியை பயங்கரமாக அசிங்கப்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோ உண்மையான விளக்கை கண்டுபிடிச்சாரா இல்லையான்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தொடர்ந்து Malayalam Cinema அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு போயிட்டே இருக்கான் அப்படின்றத ரொம்ப கண்கூடாக காமிச்சிட்டு இருக்காங்க. மிக முக்கியமாக டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றத எல்லா சைட்லையும் காட்டுறாங்க. ஏன்னா இந்த படத்தில் வந்து ஒரு கலரி ஃபைட் சீக்வன்ஸ் வருது. நான் தொடர்ந்து Malayalam Cinema பார்க்கறதுனால இதுக்கு முன்னாடி நிறைய கலரி ஃபைட் சீக்வன்ஸ் பார்த்துருக்கோம். பட் ஒரு ஷோவாக நம்ம போனால் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு கலரி சீக்வன்ஸை பண்ணி காட்டுவாங்க. நீங்கள் நிறைய ஷோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அந்த ஒரு பிளேயில் இந்த ஒரு கலரி ஃபைட் சீக்வன்ஸை பண்ணி அதை வந்து மோகோபட் கேமராலாம் யூஸ் பண்ணி பயங்கர டெக்னிக்கலாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்குது. மிக முக்கியமாக அந்த ஸ்க்ரீன் பிளேவே செகண்ட் ஹாஃப் எனக்கு பயங்கர ஃபாஸ்ட் பேஸில் இருந்தது. எந்த ஒரு இடத்துலையும் நிற்காமல் அடுத்துன்னு அடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடுக்குள்ளே உட்காந்தா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஒரு ஃபாஸ்ட்டில் பயங்கர கடகடன்னு கொண்டு போனாங்க. அண்டு இன்னொரு ஒரு பாயிண்ட்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி லவ் படமாக இருக்கட்டும், ஒரு பீரியட் படமாக இருக்கட்டும், அண்டு இப்படி வந்து ஒரு மிஸ்ட்ரியான ஒரு விஷயத்தை எடுக்க போகிறோம், இல்லை ஒரு பயங்கரமான ஒரு புதையல் எடுக்க போகிறோம் அப்படின்ற சம்மந்தப்பட்ட கதைகள்லாம் பாஸ்டில் ஏதோ நடந்திருக்கு, அது ஃப்யூச்சரில் கனெக்ட் பண்ணுறாங்க இல்லை ப்ரெசென்ட்டில் கனெக்ட் பண்ணுறாங்கன்னா அந்த சீக்வன்ஸ் மறுபடியும் ரிப்பீட்டில் நடக்கும்போது ஆடியன்ஸ்க்கு பயங்கரமாக கனெக்ட் ஆகும். ஏன்னா இந்த படத்தில் ஒரு தாத்தா கேரக்டர் இருக்குது, ஒரு பேரன் கேரக்டர் இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த விஷயங்களை அந்த ஸ்கிரிப்டாகவே மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணி அதை ஆடியன்ஸ் ஹிட் பண்ணுறதுலாம் ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது பயங்கர பிளாஸ்ட் ஆகுதுப்பா, என்னடா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அது ரொம்ப ரைட்டிங்கில் கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கு இந்த படத்துடைய ரைட்டர் அண்ட் டேரக்டருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் சினிமாட்டோகிராஃபியும் இந்த படத்தில் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமாக இந்த படத்தை நான் த்ரீ டியில் பார்த்துருந்தேன். த்ரீ டி எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, மினிமலாக ஆடியன்ஸ் எங்கெங்கெல்லாம் த்ரீ டி த்ரீ டியோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க. மிக முக்கியமாக ஒரு மாதிரி பிளாஸ்ட் ஆகுது இல்லை நெருப்பு வருது. ஏன்னா அவங்க கிட்ட இருக்க பட்ஜெட் சின்னது. ஆனால் அந்த சின்ன பட்ஜெட்டில் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான த்ரீ டி எஃபெக்டை தரணும்னு பிளான் பண்ணி ஒன்று பண்ணியிருக்காங்க தெரியுங்களா. அந்த அவுட்புட் ரொம்ப கிளாரிட்டியோட ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அண்ட் மியூசிக் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு டொவினோ தாமஸுக்கு ஒரு ஒரு மியூசிக் கொடுத்துருக்காங்க. அந்த மியூசிக் வரும்போதே நம்ம அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆயிடுறோம். ஏன்னா செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டரை காட்டவே மாட்டாங்க. அந்த மியூசிக் வரும்போதே நமக்கு ஃபீல் ஆயிடுது, ஓகே இவர் தான் வராருன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப யூனிக்காக டக்குன்னு ஆடியன்ஸுக்கு பிடிக்க வைக்கிற மாதிரியான ஒரு மியூசிக்கல் மேஜிக்கை பண்ணியிருக்காங்க. அண்ட் எடிட்டிங் எடிட்டிங்காகவுமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஃபேஸிங்கில் இருந்துச்சு. அது இந்த படத்தோட இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக பார்க்குறேன். அண்ட் இந்த படத்தோட மைனஸ் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த படத்தில் ஒரு மூணு ஹீரோயின்ஸ் வராங்க. அந்த மூணு ஹீரோயினில் மூணு ஹீரோயினே சும்மா டம்மி பாவா மாதிரி தான் வச்சுருக்காங்க. அவங்கள எங்கேயுமே யூஸ் பண்ணல பெரிய அளவில். அண்டு ஒரே ஒரு ஹீரோயின் மட்டும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருந்தா மாதிரி ஃபீல் இருந்துச்சு. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி கேரக்டர் ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் ஒரு பயங்கரமான ஒரு பொருள் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம ஹீரோ அடுத்தடுத்த ஒரு ரேஞ்சுக்கு போகிறார் அப்படின்ற பொழுது அவங்களுக்கு மட்டும் ஒரு கொஞ்சம் சின்ன ஸ்பேஸ் தந்தா மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருந்தது. பட் என்ன இருந்தாலும் எனக்கு இந்த படத்தில் பெரிய மைனஸாக என்ன ஃபீல் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருடன், அந்த திருடனுடைய பேரன், அந்த திருடனுடைய பேரனாக இருக்கட்டும் அவங்களுடைய அம்மாவாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்கன்னா ஊர் மக்கள்கிட்ட மறுபடியும் நம்ம வந்து கெட்ட பேர் வாங்கக்கூடாது அப்படின்றத யோசிக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே ஊர் மக்கள் இவங்களே கெட்டவங்களா தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஊரில் எந்த திருட்டு நடந்தாலும் இந்த பையன் தான் காரணம் அப்படின்ற மாதிரி அசிங்கப்படுத்துறான். அப்படி இருக்கும்பொழுது இன்னொருத்தங்கிட்ட மாட்டியும் அது திருடன்னு தெரிஞ்சால் என்ன இருக்குது? எனக்கு அது ஒரு ஃபர்ஸ்ட் கேள்வி. இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, அந்த புதையில திருடி அந்த இடத்துல வைக்கிறதுக்கு பதிலாக இந்த இந்த கதையெல்லாம் டீட்டெயிலாக டைலாக்ல விவரிக்கிறாங்க. பட் ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது அது நம்ப வைக்கிற மாதிரி ஒரு சீன் பண்ணோம்ல. ஏன்னா அந்த உண்மையான விளக்க அங்கே எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்கு பதிலாக இவரே ஒரு பையன பொய்யான விளக்கை கிரியேட் பண்ணி அந்த கோயிலுக்குள்ளே வச்சா யாருக்குமே தெரிய போகுது. அப்படி அந்த ஸ்பேஸ்க்குள்ளேயும் கொஞ்சம் இந்த ரைட்டிங்லேயும் இல்லை அந்த ஸ்க்ரீன் பிளேலையும் ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் ஆடியன்ஸு இது ரொம்ப ஒரு ஆர்கானிக்கான ஒரு படமான ஒரு ஃபீல் இருந்திருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு பாயிண்ட்ல நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், என்ன இருந்தாலும் இப்படி ஒரு ஸ்பேஸ் இருக்கே, எதனால் அந்த ஒரு கேரக்டர் இப்படி ஒன்று யோசிக்கல அப்படின்ற மாதிரி எனக்கு புரியல. அண்டு டொவினோ தாமஸை பொறுத்த வரைக்கும் ஆக்டிங்காக பயங்கர ப்ரில்லியண்ட்டாக நடிச்சிருக்கேன். ஏன்னா மூணு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ், அந்த மூணு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்க்குமே அவரோட ஆக்டிங் மூலிமா பயங்கரமான ஒரு வேரியேஷன்ஸ் கொடுத்துருக்காரு. லுக்காகவும் கொஞ்சம் கொஞ்சம் தான் மாறி இருக்கு. பட் இருந்தாலும் அவங்களோட ஆட்டிடியூட்லையும் ஆக்ஷன்லையும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு வந்த கேரக்டரு ரொம்ப ஸ்மார்ட்டாக அந் ஒரு ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப சட்டிலாக இருந்து அதை யோசிச்சு ஒன்று பண்ணுவாங்களா, அப்படி ஒரு கேரக்டராக பண்ணியிருக்காரு. இன்னொரு ஒரு கேரக்டர் இந்த மணி அப்படின்ற கேரக்டர் அவர் பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கார், குடு குடு குடுகுடுன்னு பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அவரும் பயங்கர இன்டெலிஜென்ட்டாக இருக்காரு, ரொம்ப சவுண்டாக இருக்காரு, ஒரு ஒரு சைக்காட்டிக்கான ஒரு ஃபீல்குள்ளே அவர் இருக்கார். இன்னொரு பக்கம் இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவங்க பேரனோட கேரக்டர் அவர் ரொம்ப பயந்த சுபாவமாக இருக்கார். பட் அவரும் இன்டெலிஜென்ட். இவங்க மூணு பேரும் கனெக்ட் பண்ணுற ஒரே ஒரு மேட்டர் அந்த இன்டெலிஜென்ட் அப்படின்ற மேட்டர் மட்டும்தான். ஆனால் அந்த மூணு இன்டெலிஜென்ட்டுமே வேறு வேறு வேரியேஷன்ஸாக வந்து ஆக்டிங்கில் காட்டுறதுன்றதுல அதெல்லாம் ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அது ரொம்ப பர்ஃபெக்டாக பயங்கர ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்டிங்க்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் டு எண்ட் அவருடைய ஷோல்டர்ஸில் மட்டும்தான் இருக்குது. அதை எந்த இடத்துலையுமே டவுன் பண்ணாமல் பயங்கர எனர்ஜெட்டிக்காக பண்ணியிருக்காரு. அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அண்ட் இந்த படத்தில் நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்பேஸில் ரொம்ப கரெக்டாக ரொம்ப சரியாக அதை டெலிவர் பண்ணியிருந்தாங்க. அண்டு ஐஸ்வர்யா ராஜேஷ்லாம் பாவம் எதுக்கு அவங்கள அந்த படத்துக்குள்ளே வச்சு இப்படின்றதுக்குள்ளே காணாமல் போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் நான் த்ரிஷா இந்த படத்தில் இருக்காங்கன்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். அவங்களாம் எங்கே அது அந்த மாதிரியான சீக்வன்ஸ் எடுத்து அதுக்கப்புறமா எடிட்டில் எடுத்துட்டாங்களா என்ன அப்படின்றது புரியல. ஏன்னா ஒரு சீக்வன்ஸ்ல எனக்கு ஒரு ஜம்ப்பு தெரிஞ்சுது. இன்னொரு ஒரு பாயிண்ட், இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு வந்து தொடர்ந்து நான் மார்வல் படங்கள் பார்த்துட்டு இருக்கேன், அந்த சீரீஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றனால உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த மார்வலை பொறுத்த வரைக்கும் வாட்சர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தர் தான், அவர் தான் அந்த கடவுள்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேயே இந்த ஒரு கதையுமே ட்ரீட் பண்ணியிருந்தாங்க. அதனால் எனக்கு நிறைய மார்வலோட கனெக்ட் ஆகிட்டே இருந்துச்சு. இது எப்படி இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு ஹாலிவுட் படத்தை ஒன்றா மர்ஜ் பண்ணி இந்த கொடுக்குறான் பாரு ஒரு கண்டென்ட் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் என்ன இருந்தாலும் நம்ம நிறைய கண்டென்ட்ஸ் பார்க்கணும், அதனால் நம்மளை அறியாமே அப்படி தோணி இருக்கலாம், இல்லை உண்மையாகவே அவங்க அப்படி பண்ணாங்களா அப்படின்றதும் புரியல. பட் என்ன இருந்தாலும் ஒரு ஆடியன்ஸாக எனக்கு இந்த படமாக பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஸ்டார்ட் டு எண்ட் பயங்கர என்டர்டெய்னிங்காக அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு ரேசி ஃபீல்குள்ளேயே வச்சுருந்தாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் இந்த மாதிரி புதையில எடுக்க போகிறோம் அப்படின்ற கதையில் என்ன நம்மளை பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக உட்கார வைக்கணும்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான ஹடில்ஸ் வருது, அவங்க அது அதுலேருந்து அவங்க எப்படி தப்பிச்சு போகிறாங்க அப்படின்றது தான் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதில் ஒரு சில பாயிண்டில் வீக்காகவும் ஒரு சில பாயிண்டில் பயங்கர இன்டெ இன்டெலிஜென்ட்டாகவும் இருந்தாங்க. அந்த இன்டெலிஜென்ட்டான பாயிண்ட்டை எல்லா ஏரியாலையும் காட்டியிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் பயங்கரமான ஒரு படமாக வந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் இருந்துச்சு. அண்டு இதில் வந்து ஒரு மூணு கேரக்டர்ஸ் இருக்காங்க, ஏஆர்எம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆர் அப்படின்ற கேரக்டருக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ் கொடுத்து அந்த கேரக்டரோடைய ஒர்க்காக என்ன இருக்கும், அவன் என்னென்ன மாதிரியான விஷயங்களை இன்னும் பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவான் அப்படின்னு. ஏன்னா இந்த மணின்ற கேரக்டருக்கும் சரி, அந்த அந்த எம்ஏ அப்படின்ற கேரக்டருக்கும் ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குல்ல, அந்த ஆறுன்ற கேரக்டருக்கு ரொம்ப சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருந்த மாதிரி இருந்தது. ஒருவேளை எடிட்டிங்கில் வந்து ரன் டைம் அதிகமாக இருக்குது அப்படின்னால எடிட் பண்ணி எடுத்துட்டாங்களா அப்படின்றதும் புரியல. அதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக கொஞ்சம் டெவலப் பண்ணி காட்டியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குமோ அப்படின்ற ஃபீல் எனக்கு. ஏன்னா எப்பயுமே ஒரு படம் அப்படின்னு பண்ணும்பொழுது அதில் பாஸ்ட் லைஃப் தான் ஆடியன்ஸ்க்கு இன்னும் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். அதுதான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபார்முலாவோட ஸ்க்ரீன் ப்ளே. அது இவங்க கையில் இருந்துமே அதை மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. வேறு எதுவுமே கிடையாது. இது தாண்டி நீங்கள் ஏஆர்எம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபேஷ் கிளீனா பிரவீன் கேஎஸ். பாய்.